ரெட்டி நல்லா ஆட்டம் போட்டு ஏழை தெருமுத்தத்தில் கிடந்து.
எம்மா, நாங்க இப்ப சாயந்தரம் விளையாட போனது தெருமுத்தத்துக்கு இல்ல, நம்ம வீட்டுக்கு பின்னாடி கிரவுண்ட் இருக்கலாமா, அங்க போனோம். உங்களுக்கு குழு எல்லாம் நடக்குமே, அங்கதான்.
அங்கே எப்படி போய் விளையாடுனிய? எப்பவும் தெருமுத்தத்தில் தானே விளையாடுவியா? பிறகு என்ன புதுசா இன்னைக்கு? எம்மா, நாங்கள் விளையாடும் போது பார்த்து தான் அவ்வளோ வண்டியும் வரும். சிறையா இருக்கு, சும்மா வண்டி வந்துட்டே இருந்தாக்கி எப்படி? ஆமாம், அது வரும்போது நம்ம ஒதுங்கி நிற்கணும், திரும்ப விளையாடணும், உடனே அடுத்த வண்டி வரும், திரும்ப ஒதுங்கணும். என் எரிச்சலா வராதா? டேடி, அதுக்காக அங்கே ஏட்டி போய் விளையாடுனிய?
ஏம்மா, அது சூப்பரா இருக்குமா விளையாடுறதுக்கு. இடம் அழகா இருக்கு தெரியுமா விளையாடுறதுக்கு.
அது இடம் நல்லா தான் இருக்கும். நீங்கள் தனியாக போய் விளையாடுறியல்ல, அதுக்கு தான். பயம் ஒன்றும் இல்லை, ஆனாலும் புதுசாக அங்கே போய் விளையாடுறியல்ல, அதுக்கு தான். மக்களே, சுசிலா கம்முவா விளையாட வர எடுக்க செய்வாளா? ஏம்மா, அவ வர மாட்டாமா, முன்னாடி வந்துட்டு இருந்தா. அவளுக்கு கால் வலி இருக்குல்ல, அதனால வரமாட்டா. முன்னாடி வரும்போதுமே அவள் என்ன சொல்லுவான்னா, ஒரு இடத்துல இருந்து விளையாடுவோமா அப்படின்னு கேட்பா. சரி அப்படின்னு அவளுக்காக அப்படி இருந்து விளையாடுவோம். ஆனாலும் அவள் கால் வலிக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாள். பாவம் பத்தியலா. ஆமாம், சுசிலா சொல்லுவா அந்த அவளுக்கு கால் வலிக்குன்னு. அது ஆஸ்பத்திரியில் போய் எண்ணெயெல்லாம் நிறைய வாங்கி போட தான் செய்யா. அந்த நேரம் மட்டும் கேட்கும் போல், திரும்பவும் கால் வலி வரும் போல.
அதாம்மா, அவ இப்ப விளையாட வர மாட்டா, முன்னாடி தான் வருவா.
இன்னைக்கு விளையாட்டு சூப்பராக இருந்துமா. காலையில் நம்ம வீட்டில் வச்சு தண்ணி கூட எடுத்து விளையாடணுமா, சூப்பராக இருந்து. அதை சீலா பிள்ளைலாம் நல்லா ஜாலியாக விளையாடுவோமா. நாங்கள் தான் இவ்வளோ நாள் கூப்பிடாமல் இருந்திருக்கோம். பிறகு அந்த கிரவுண்டில் போய் விளையாடினதும் அவ்வளோ சூப்பராக இருந்து. கிரவுண்டு என்ன விளையாட்டு விளையாடினியா? ஓடி விளையாடினியளோ?
வாடி எல்லாம் விளையாடலாமா, எங்களுக்கு நேரமே இல்லை. நாங்க பிந்தி தானே போனோம் இன்னைக்கு. எப்பவும் மத்தியானம் சாப்பிட்டுட்டு உடனே போவோம். ஆனா இன்னைக்கு நாங்க நாலு மணிக்கு தானே போனோம். அதுவுமே எல்லாரும் வந்ததே பிந்தி. இதுல தெரு முத்தத்துல எல்லாரும் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அங்க வந்தது இன்னும் நிறையாச்சு.
பிறகு பட்டுக்கு பட்டா விளையாடினியா? அது சரி. ஆள் எத்தனை பேர்ட்டி நீங்கள் இருந்தீங்க? அஞ்சு பேர் தானே இருந்திருப்பிய? இல்லைம்மா, நாங்கள் ஆறு பேர் இருந்தோம். மூணு மூணு பேராக பிரிஞ்சு விளையாடணும். ஆறு பேர் யாரெல்லாம் டீ?
ஏம்மா, நான் ஒன்று, சமி ஒன்று, ஜெசிகா ஒன்று, பிந்து ஒன்று, சீலா ஒன்று, அப்புறம் ரெனிஸு.
என்னது, ரெனிஸ் வந்தானா? கலா அவனை விளையாடுறதுக்கு விட்டாளா? செந்திலுக்கு தெரிஞ்சுன்னா காத அறுத்து எடுத்துருவான். டி மகி, எதுக்கிட்டு சொன்னான்? அவன் நாளைக்கு நம்மளை கொன்னு எடுத்துருவான். மாமா வேற கேட்டதுக்கு நம்ம இல்லைன்னு இல்லாட்டி சொன்னோம். இப்போ அம்மா போய் சொன்ன என்ன ஆகும்னு தெரியுமா?
ஏம்மா, ரெனிஸ் வரல, நாங்க அஞ்சு பேர் தான். நான் எப்பவும் போல உள்ளதுல சொல்லிட்டேன்.
அப்படியா? அப்போ நீ முதல்ல ரெனிஸ் வந்தான்ல சொன்னா.
அவ பழைய ஞாபகத்தில் அப்படி சொல்லியிருக்காம, எப்பவா விளையாடுவோம்ல அந்த ஞாபகத்தில் அவ சொல்லியிருக்கா. அவ ஒரு லூசு. அப்படியா? நான் அதானே பார்த்தேன், அவன் செந்தில் வேலைக்கு போகும்போது மெனக்கட்டு சொல்லிட்டுல போயிருக்கான். வெளியே போக எடுக்க செஞ்சியானா கொன்னு விடுவேன்னு சொல்லிட்டு போயிருக்கான்னா அவளும் அப்படிதான் இது பண்ணிக்கிட்டு இருக்கா. அவ்வளோ தூரத்துக்கு ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ணியிருக்கலாமா, புறவு சொல்ல மாட்டாளா ஒருத்தி. நானும் அதானே பார்த்தேன், என்னடா அவன் எப்படி போனான், அதுவும் அவளுக்கு தெரியாம எப்படி போயிருப்பான்னு யோசிச்சேன். நல்லதா போச்சு, இல்லைன்னா நானும் போய் அவள்கிட்ட போய் ஏதாவது உளறி இருப்பேனே.
நீங்க போய் ஒன்னும் சொல்லிடாதீங்க அம்மா, நாங்க சும்மா தான் சொன்னோம்.
இல்லாட்டி மகி போய் தூங்குவோம் மாட்டி, நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும்ல. ஆமாம் மக்களே, போய் படுங்க போங்க, நாளைக்கு ஸ்கூலுக்கு சீக்கிரம் எழும்பணும்ல, போங்க போங்க. இல்லாட்டி மகி நல்ல வேலை தெரியுமா, அம்மா நாளைக்கு அத்தைட்ட போய் அப்படியே சொல்லி கொடுத்துருப்பாவ. கடவுளே, அவன் கொன்னு எடுத்துருவான் நம்மளை.
ஆமாட்டி சாமி, நானும் ஒரு ஃப்ளோல அப்படியே சொல்லிட்டேன். ஆமா பாத்தியா, அம்மா சொன்ன என்னத்துக்கு ஆகும், பாவம் செந்தில் மாமா விடுவாங்களா அவனை, கொன்னு எடுத்துருப்பாவ. எப்போ.
ஆமாட்டி நல்ல வேலை பத்தியா, வினைய இழுத்து வைக்க பார்த்தோமா. எப்போ நினைச்சாலே பயமா இருக்குட்டி.
ஆமாட்டி சாமி, நானும் நல்லா பயந்துட்டேன். ஆனா சொன்ன உடனே எனக்கு எதுவுமே தோணல. அம்மா சொன்ன பிறகுதான் ஐயோ அப்படின்ட்டு அதுக்கு பிறகுதான் எனக்கு தோணவே செய்யும்.
சொல்ல மாட்டாவ, ஏன்னா நம்ம இப்போ சொல்லியாச்சுல, சும்மா தான் சொன்னோன்னு சொன்னோம்ல, அதனால சொல்ல மாட்டாவன்னு நினைக்கேன். சரி தூங்குவோம். சும்மா பண்ணி உருமுறை மாதிரி தான் கொரட்டையை விடுக்காமா, தூக்கமே வராது நமக்கு இவளோட கடந்து. லெட்டி இன்னொரு தடவை இந்த மாதிரி பண்ணேன்னா சவுட்டி தள்ளி இப்படி நினைச்சுக்காமா.
ஏன்டி சாமி, ராத்திரி கூட ஒருத்திய நிம்மதியா உறங்க விட மாட்டியா?
நீ நிம்மதியாக தான் உறங்கா, நான் தான் உறக்க வராம என்ன இருக்கேன்.
ஏன்டி கனவு ஏதாவது கண்டியோ?
ஆமாட்டி, உன்னை சவுட்டி தள்ளாத மாதிரி கனவு கண்டேன்.
என்ன நீ சவுட்டி தள்ளறியா?
தூங்க விடு மகி, ஏன் மகி இந்த மாதிரியெல்லாம் பண்ணுதா?
ரெடி, படுக்க இஷ்டம்னா படு, இல்லைன்னா வெளியே போயிரு.
நான் அம்மைக்கு கூடவே படுக்க போறேன் பாட்டி.
போ, எனக்கு என்ன வந்துச்சு, போ. நம்ம நிம்மதியா ஃப்ரீயா படுப்போம். அப்பா ஒரு பெட்டு ஃபுல்லா நம்ம படுத்துக்கலாம்.
சும்மா நம்மளை படுக்கையும் விட மாட்டா, கொரட்டை விட்டு கடவுளே, நம்ம இப்போ முழிச்சு இருக்கணும், இவ்வளோ நல்லா உறங்கிட்டு இருக்குது. எம்மா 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 கொஞ்சம் தள்ளி படுங்கம்மா. எம்மா இவையெல்லாம் நல்லா உறங்கிட்டாவளே. ஐயோ, இந்த அம்மையோட கிடந்து திரும்ப நம்ம அங்கே தான் போகணுமா? அடிப்பாவி, இதுதான் சாக்குன்னு ஃபுல் பெட்டையும் ஆக்கிரமிச்சிட்டாளே. அட பாவி. மகி கொஞ்சம் தள்ளிப்படு. இல்லாட்டி மகி கொஞ்சம் தள்ளி படுட்டி.
லட்டியா, உனக்கு என்ன பிரச்சனை டி? அங்க போறா இங்க வாரா, ஒரு இடத்துல இருக்க மாட்டியா? ஆவி மாதிரி நைட்டு சுத்திட்டு திரியா?
ஆமாட்டி, என்ன ஆவி மாதிரி சுத்த வச்சதே நீதான்.
ஒழுங்கா வந்து படுக்கிறியானா படுட்டி.
தள்ளி படுட்டி.
லட்டி, கால் எங்க வந்து கிடக்கு? தலை ஒரு பக்கம், கால் ஒரு பக்கம்.
மகி, எனக்கு இதுதான் டி நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. ப்ளீஸ் டி, நான் கொஞ்ச நேரம் தூங்கிறேன் டி.
தூங்கு, கொஞ்ச நேரத்துல எட்டி மிதிப்பேன், அங்க போய் விழுவா.
நீ செஞ்சாலும் செய்வாட்டி.
இப்ப அம்மா வருவாவ. லெட்டி எழும்புங்க, ஸ்கூலுக்கு நேரமாச்சு. லெட்டி எழும்புங்க டி. மகி சமி, ஏ மகி சமி அப்படின்ட்டு வருவாவ பாரு. நேரமே விடிஞ்சாச்சு.
மகி சமி, ஏ மக்களே, நேராச்சு எழும்புங்கம்மா. மகி பத்தியா, அம்மா நீ சொன்னது கேட்டிருக்கு போலட்டி.
நான் சொன்னேன்ல, அதுதான். எப்ப நம்ம உறங்கலான்னு இருக்கோமோ விடிஞ்சிரும், அவ்வளவுதான். ஆனா இன்னைக்கு அநியாயம் டி ராத்திரி நடந்தது. ஆவி மாதிரி நீ அங்கே இங்கேயும் நடந்துகிட்டு என்னையே உறங்க விடாம.
லட்டி, ஸ்கூல்ல போய் தூக்கம் தூக்கமா வருமே, என்ன செய்ய?
சயின்ஸ் பீரியட்ல தூங்கிருட்டி. உனக்கு ரொம்ப பிடிச்ச பீரியட்ல டீச்சர் ஒண்ணுமே செய்ய மாட்டாவல்ல.
சயின்ஸா? அவங்களுக்கு வேற வேலையே இல்லை. படிச்சுட்டு தாண்டி போகிறேன். அவங்கள பார்த்த உடனே பயம் வந்துருவு. என்ன கொஸ்டின் கேட்டாலும் தெரிஞ்சாலும் என்னால் ஆன்சர் பண்ணவே முடியலட்டி. சரியான டெரர் தெரியுமா?
அது அந்த டீச்சர் அப்படிதான் டி. நல்லா படிக்க பிள்ளைலாம் அவியலை பார்த்தா அப்படி பயத்துல சொல்லாம தான் இருக்குவான். அது அப்படிதான் பண்ணுமா பாத்துக்க.
ஆமாட்டி, என்ன தெரியுமா பண்ணுவாவ? ஃபஸ்ட்டே படிக்காதவியெல்லாம் வெளியே போயிருங்க அப்படி சொல்லிடுவாவ. நம்ம படிச்சுட்டு போனதுனால நம்ம சரி எப்படினாலும் சொல்லிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பேன்ட்டி. அவங்களெல்லாம் அடிக்கவே மாட்டாவ பார்த்துக்க. வெளியே போய் முழங்கால் நில்லுங்கன்னு சொல்லிடுவாவ. கொஸ்டின் கேட்பாவளே, கேட்டு சொல்லாதவியலுக்கு தான் அடி வீக்கிறோம். மொழியில தாண்டி அடிப்பாவ. நானும் டெய்லியும் சரி ஓகே வெளியே போகலாம் அப்படின்னு நினைப்பேன். சரி நம்ம தான் படிச்சிருக்கோமே, அப்புறம் ஏன் போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இது பண்ணுவேன்ட்டி. அடி வாங்கிட்டு திரும்ப வெளியே போய் நிற்கிறதுக்கு ஒரு பக்கம் கேவலமாக தான் இருக்கும்.
எல்லாரும் சிரிப்பாவளே கிடந்து சிரி சிரின்னு.
நான் தனியாக போனால் தானே சிரிப்பாளுவ, பாதி பேர் வரதானே செய்வாவ.
ஓஹோ, அது சரி. எல்லா கிளாஸ்லயும் இதான் நடக்கும் போல டி. ம், சரி சரி.